குலதெய்வத்துக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் என்ன வித்தியா வேறுபாடு?
ம்.
எப்படி அதை வழிபடுறது?
சரி. இது எத்தனையோ முறை இதுக்கு விளக்கங்கள் யூடியூப்ல நம்ம சேனல்லே அகத்திய பெருமான்ட்ட ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. குலதெய்வங்களுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் உள்ள வேறுபாடும் கேட்டிருக்காங்க. குலதெய்வத்தை வணங்கினா வேற தெய்வங்களை வணங்க வேண்டாமான்னு கேட்டிருக்காங்க. அப்படிங்கிற ரொம்ப கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் இங்க திருச்சி மாநகரில் இந்த சற்சங்கத்துல உங்களை அந்த ஓட கேள்வியும் தெரியாட்டா என்ன செய்ய, தெரியாட்டா சித்து சபைக்கு தான் வரணும். குலதெய்வங்களை தெரிஞ்சுக்கிடலாம். அந்த வாய்ப்பு அங்கே இருக்கு, அங்கே மட்டும் இருக்கு. சும்மா அப்படி கண்ணை மூடிட்டு அங்கவோ இங்கவோ அப்படின்னு சொல்றத நிலை இல்லாது இங்கே இருக்குன்னு சொல்லி கொடுக்குற இடம். சீடரானா குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுக்குற பணியை சிவசபை செய்யும் அப்படிங்கிற நிலையை சொல்லி இதையும் வந்து அகத்திய பெருமான் திருவடியில ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அற்புதத்துல நாங்கள் பொருத்தி அதை அகத்தியத்திலிருந்து அதுக்கு உண்டான விளக்கங்களை நீங்கள் உயர்வா சரணடைஞ்சிருங்க அகத்திய பெருமான்ட்ட. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. குலதெய்வங்களுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் உள்ள வேறுபாடுன்னா ஆற்றல் ஐயா எப்படி அதை தெரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிய.
ஆமா.
குலதெய்வம்னா என்ன, வேற தெய்வங்கள்னா என்ன அப்படிங்கிற விஷயங்கள் அதை பத்தி விளக்கமா சொல்லுவாங்க அகத்திய பெருமான். தெரியாதவங்க ஏன் தெரியாம போகுது குலதெய்வம், அதை தெரியாட்டாலும் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விடையும் இதுல இருக்கு. தெரிஞ்சுக்கிடணும்னாலும் தெரியப்படுத்தக்கூடிய நிலையும் சித்து சபையில இருக்கு. இது பிரபஞ்ச நூலு, பிரபஞ்ச சித்தர் அகத்தியரிருந்து அருளாட்சி பண்ணக்கூடிய இடம். அவர்கிட்ட வந்து நீங்க சரணடையில அத்தனை நிலைக்கும் விடை இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட புண்ணிய நிலைகளுக்கு ஏற்ற அகத்திய பெருமான் என்ன விடை பயில்வார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நமக.
ஆமா.
குல தெய்வம் வந்து மறையணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்கு. இத்தனை இத்தனை தலைமுறைக்கு இவங்களுக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சாபமும் இருக்கு. குலதெய்வ சாபமே இருக்கு. சரியா குலதெய்வனோட இஷ்டத்துக்குன்னா நீங்க அதர்ம வழியில செல்லையிலையோ இல்லாட்டி வழிபாடு நிலைகள் நடக்கையில உங்க மூதாதையர்கள் போய் அதுல குதர்க்க நிலைகள் பண்ணி வேறுபட்ட மாறுபட்ட நிலைகள் பண்ணி அந்த வழிபாடுகளை தடுக்கையிலையோ இப்படி எத்தனையோ மாற்று நிலைகள் அந்த குலதெய்வத்துக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யலையோ, அந்த குலதெய்வம் தள்ளி வச்ச விஷயங்களையே நீங்க உட்கொள்ளையிலையோ, ஒவ்வொரு குலதெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் பிடிக்காது. எத்தனையோ எத்தனையோ சூட்சமங்கள் இருக்கு. இருந்தாலும் பொதுவான வினாவா அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். நீங்க ச-, சிவசபைக்கு வந்து சீடரா இருக்கும் பட்சத்துல உங்க எல்லா உயர் வினாக்களுக்கும் விடைகள் வந்து பகிரப்படும். இது நீங்க சபை தொடர்பாளர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல சந்தர்ப்பமா வச்சு அந்த வினாவை வந்து திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக.
ஓம் அகதீசாய
இறை ஆட்சி புரியும், இறை அமர்ந்து இறை அருளாட்சி புரியும் பிரபஞ்ச மகாசபையின் நற்தடமாம் நற்தலமாம் பொற்தலமாம் பொன்னம்பல மகா சபை தலமாக விளங்குகின்ற அருளாற்றல் கொண்ட அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து எறும்பீசன் இணையாய் அமர்ந்து ஆற்றல் கொண்ட தலமதில் ஏற்படுத்தப்பட்ட கிளை சபையினுடைய நற்சீடராய் வலம் வரும் முதன்மை சீடருடைய இல் சபையில் நடந்தேறுகின்ற சற்சங்கம நிகழ்வுதனில் வந்து கலந்து நின்றமைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஏற்று பெற்று சொல் கேட்டு சீடரது சொல் கேட்டு இச்சபை நாடி வந்த நிலையே ஒரு அதி உயர் உன்னத வினைகளையும் நிலை என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு மானிடனும் சித்தன் முகவுரையில் உரைத்தவாறு பிறக்கின்ற பொழுதே கர்ம வினைகளோடு பிறக்கின்றான். எங்கு பிறப்பது, ஆனா பெண்ணா, அவனுடைய நிறம் என்ன, அவனுடைய அற்புதமான அவனுடைய வாழ்க்கை முறை என்ன, ஜாதக கட்ட நிலைகள் என்ன என்று தீர்மானித்து அவனுக்கு வருகின்ற வாரிசு நிலைகள், அவனுடைய துணை இணை நிலைகள் எல்லாம் தீர்மானிக்கப்படுகின்றன. அவ்வாறு தீர்மானிக்கப்பட்டு ஒருவன் பிறப்பெடுத்து வலம் வந்து வாழ்ந்து வருகின்ற பொழுது அவனுடைய ஜாதக நிலைகளுக்கு ஏற்றவாறு அவனுடைய வினை நிலைகள், அவனோடு நல்வினை நிலைகளும் தீவினை நிலைகளும் போட்டி போட்டு வளர்கின்ற பொழுது பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றவாறு அவனுடைய இகலோக வாழ்வு நிலை தீர்மானிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தீர்மானிக்கப்பட்டு வலம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீர் உரைத்தவாறு குல தெய்வங்களுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் உள்ள வேறுபாடு வித்தியாசம். குல தெய்வம் என்பது தன்னுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் தனக்கு முன்பாக தன்னுடைய தகப்பன் பாட்டனார் பாட்டனுக்கு பாட்டனார் வழி வழியாக வணங்கி வந்த தெய்வம், அத்தெய்வத்தினுடைய நிலை என் நிலை, அத்தெய்வத்தின் நாமம் என் நாமம் என்று அறியாத நிலைகளிலும் அத்தெய்வத்தினை வெகு மும்முரமாக அதி ஆற்றலோடு அதீத பக்தியோடு இறை ஆண்மையோடு வணங்கிய முன்னோர்களையே வழி வழியாக வணங்கி வருகின்ற நிலையே குலதெய்வ வழிபாட்டு நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தின் நாமம் மறைந்து விட்ட பொழுதும் அத்தெய்வத்தினை அதீத இறையாற்றலோடு ஒவ்வொரு மாத அத்தகைய கடைசி நாட்களிலும் வருடத்தில் ஓரிரு நாட்களிலும் சென்று வணங்கி வந்த முன்னோர்கள் மறைந்த பின்பு அம்முன்னோர்களை அத்தெய்வமாக நினைந்து வழிபடுகின்ற நிலையே குலதெய்வம் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், ஆணும் பெண்ணும் இணைந்த தெய்வங்களாகவும் குலதெய்வங்கள் இருக்கலாம். அது அவரவருடைய முன்னோர்கள் வழிபட்ட நிலை பொறுத்து அமைகின்றது என்று அகத்தியர் உரைக்கிறார். இது குலதெய்வத்தின் நாமம் மறைந்த முன்னோர்கள் வழிபடுகின்ற குலதெய்வம், முன்னோர்களை வழிபட்ட குலதெய்வம். குலதெய்வத்தின் நாமம் மறையாது வழி வழியாக ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருவனுக்கும் வாரிசுகளுக்கு சொல்லிக் கொடுத்து தம் குலதெய்வம் இங்குதானடா இருக்கின்றது என்று சந்ததியர்களுக்கெல்லாம் காட்டிச் செல்கின்ற நிலை அது அதி உயர் உன்னத நிலை என்று அகத்தியர் உரை.
அதுவே குலதெய்வம் அறியா நிலைகள் சென்று விடுகின்றது, தெளிவாக அறிகின்ற நிலைகளுக்கும் செல்கின்றது. அதுவும் கர்ம வினை பற்றிய நிகழ்வே என்ற அகத்தியன் உரை. இது குலதெய்வம் ஒவ்வொருவருக்குள்ள இருக்கக்கூடிய அத்தகைய வழிபாட்டு முறைகள் என்பது மற்ற தெய்வங்களையும் குலதெய்வங்களையும் வழிபாடுகின்ற முறை என்பது வேறு வேறு அல்ல என்று அகத்தியன் உரை. இரு மற்ற தெய்வங்களை ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதும் குலதெய்வத்தை வழிபடுவதும் ஒன்றே என்றும் அகத்தியன் உரை. இது இகலோகத்தில் இறை மார்க்கம், சித்த மார்க்கம், சிவமார்க்கம், ஞான மார்க்கம் செல்லாத ஒரு மானிடர்களுக்கு அகத்தியன் கூறுகின்ற ஒரு விடை. அவ்வாறு குலதெய்வ வழிபாடு, அக்குலதெய்வம் விரும்புகின்ற அத்தகைய உணவு முறை, அக்குலதெய்வம் சைவம் மட்டும் விரும்புகின்றதெனில் அதனை சைவம் படைத்து அதனை வழிபடுகின்றார்கள். முற்றிலுமாக ஒரு தெய்வம் தனக்கு அசைவ உணவுதான் வேண்டும் என்று எப்பொழுதும் கேட்டு பெறுவதில்லை என்று அகத்தியன் உரை. அது எவ்வாறு அசைவ படையலாக மாறியது என்றால், யாம் உரைத்தோமே, குலதெய்வத்தை வணங்கி வணங்கி வழிபட்டு வருகின்ற முன்னோர்கள் விரும்பி உண்ணுகின்ற உணவு இருக்கின்றதே, அத்தகைய முன்னோர்கள் விரும்பி உண்ணுகின்ற உணவே குலதெய்வத்தினுடைய படையலாக மாற்றப்படுகின்றது என்று அகத்தியன் உரை. அதுவே வரும் காலங்களிலிருந்து வருகின்ற காலங்களில் அசைவ படையல்களாக மாற்றப்பட்டு அது சென்று கொண்டிருக்கின்றது. அது ஒரு புறம் ஒரு ஆற்றலை வணங்கி வருகின்றார்கள் குலதெய்வம் என்று, அது ஒரு புறம் இருக்கட்டும். குலதெய்வத்தை அறியாதவர்கள் என்ன செய்வது? யாம் உரைத்தோம், ஒரு மானிடன் பிறந்த பிறப்பிலிருந்து அவன் அனுபவித்து வருகின்ற வினைகள் குலதெய்வம் அறியாததால் அவன் படுகின்ற துன்பங்களும் இன்பங்களுக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்று அகத்தியன் உரை. குலதெய்வம் அறியாதவனுக்கு துன்பங்கள் நேர்கின்றது, குலதெய்வத்தை அறிந்து வழிபடுகின்றவனுக்கு இன்பங்களே கிடைக்கின்றது என்னும் அத்தகைய நிலையிலிருந்து அகத்தியன் மாறுபடுகின்றோம் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் குலதெய்வம் எங்கிருக்கின்றது என்று தேடி அலைவதையே ஒருவன் குறிக்கோளாக கொண்டு தான் வாழ்கின்ற காலங்களில் தர்ம காரியங்களை ஆற்றாது எங்கிருக்கின்றது எங்கிருக்கின்றது தேடி அலைவது அவனுடைய கர்ம வினை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது முன்னோர்கள் மூத்தோர்கள் இவன் உரைத்தவாறு குலதெய்வ ஆலயங்களில் செய்த மாற்று நிலை காரியங்கள் அல்லது தற்பொழுது வாழ்ந்து வருகின்ற கலியுகத்தில் வாழ்கின்ற குலதெய்வம் அறியாத மானிடர்கள் தன்னுடைய முன்னோர் மூத்தோர்களுக்கு பித்ரு அத்தகைய படையல் ஆற்றாமல் இருப்பதனுடைய காரியங்களின் மூலமாக முன்னோர்கள் மூத்தோர்களை வணங்கி அவர்களுக்குரிய அத்தகைய திதி நிலைகளை வழங்காத நிலைகளுக்காகவும் அவர்களின் சாபத்தால் குலதெய்வம் மறையப்பட்டு அங்குமிங்குமாக அலைந்து திரிகின்ற வினை நிலை என்று அகத்தியன் உரை.
ஓம்
ஓம் அகத்தீசாய
இது ஒரு
அகத்தீசாய நமக.
நமக.
புறம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது யாம் உரைத்தவாறு இறை மார்க்கம், சித்த சிவமார்க்கம், ஞானத்தை தெரியாது, ஆலயங்களுக்கு கூட செல்லாது, ஒரு யாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மானிடர்களுக்கு இருக்கக்கூடிய நடைமுறை நிலை, இயல்பு நடைமுறை நிலை. ஒருவன் நாள நிலை நோக்கிய பயணம், ஒரு சித்த நிலை நோக்கிய பயணம், ஒரு வாழும் குருவினை நினைந்து அவனை பற்றி அவன் செல்கின்ற ஒரு குருவழி பயணம் இருக்கின்றது. அத்தகைய குருவழி பயணத்தை ஒரு குரு பீடத்தின் மூலமாக, ஒரு குருவின் மூலமாக தன்னுடைய இஷ்ட தெய்வத்தினை வணங்கி அத்தகைய இஷ்ட தெய்வமே வாழும் குருவென்று நினைந்து வழிபட்டு வருபவனுக்கு அவன் எத்தகைய குருவினை வணங்கி வருகின்றானோ, எத்தகைய இஷ்ட தெய்வத்தினை வணங்கி வருகின்றானோ அதுவே அவனுடைய குலதெய்வம் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு குருவினை இறுக பற்றுகின்ற பொழுது அவனுக்குள் அத்துணை ஆற்றலும் தஞ்சமடைந்திருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம் அல்லவா? இதுதான் உயர் ஞான குரு தத்துவம் என்று அகத்தியன் உரை.
பக்கத்துல என்னன்னு பார்க்கலாம். என்ன
அவ்வாறு வாழும் குருவிற்குள் அத்துணை ஆற்றலும் குடிகொண்டு இருக்கின்ற பிறகு குலதெய்வம் தேவையில்லை என்று அகத்தியன் உரை. அவனே குலதெய்வம், அவனே குலதெய்வம்.
மைக் ஆஃப் பண்ணுங்க.
அவனுக்கு வாழும் குருவிற்கு தன்னுடைய சரீரத்திற்குள் ஒருவன் ஆலயம் கட்டி வலம் வருகின்ற பொழுது அவன் ஆலயத்திற்குள் நீ அறியா குலதெய்வம் உமது முன்னோர்கள் மூத்தோர்கள் இட்ட சாபத்தால் அவர்கள் இட்ட வேற்று மாற்று நிலையால் பெற்ற சாபமும் வாழும் குருவால் நீங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நீங்கப்படுகின்ற நிலைதனில் குலதெய்வம் நிச்சயமாக உமது திருவடியில் வந்து சரணடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரணடைந்த குலதெய்வம் எது என்பதை அடையாளம் காட்டுகின்ற சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறே இவ்வாறே குலதெய்வ வழிபாட்டினுடைய சாராம்ச நிலை. குலதெய்வம் அறியாவிடில் எத்தகைய தவறும் இல்லை அகத்தியர் உரைக்கின்றார். அகத்தியனை குலதெய்வமாக ஏற்று நினைந்து வழிபட்டு வாழ்ந்து வருகின்ற பொழுது யாமே குலதெய்வம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்குள் அண்டமும் அடக்கம் என்று அறிந்தவர்கள் உரைக்கின்றார்கள் அல்லவா? நீரும் அறிந்திருப்பாய் அல்லவா? அகத்தியனை சித்தனை ஒரு வாழும் குருவை நினைந்து வாழ்ந்து வா, குலதெய்வம் அவர்களுக்குள் இருந்து அருளாற்றலோடு உம்மை வழிகாட்டும் என்று அகத்தியன் நல்ல ஆசியை உமக்கும் உமை சார்ந்தோர்களுக்கும் வழங்கி அகமகிழ்வோடு அகத்தியன் அமர்கின்றோம். இதில் விழா மேலும் இருந்தால் எழுப்பலாம் செய்வார். குலதெய்வம் நிச்சயமாக அவசியம் இல்லை, அறியாவிடிலும் எக்குறையும் இல்லை. குலதெய்வமாக நீர் ஒரு மண் கல்லை கூட்டி பிடித்து உமது வீட்டின் முன்பாக வைத்து வணங்கினால் அதுவே குலதெய்வம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
படிப்படியாக மானிடர்கள் இடம் பெயர்கின்ற பொழுது, அவரவர்கள் சந்ததியர்கள் காலாவதியாகி செல்கின்ற பொழுது குலதெய்வம் நிச்சயமாக மறைந்துவிடும், தெரியாமல் சென்றுவிடும். மறைந்து விடாது, தெரியாமல் இருக்கும். ஆனால் இவன் ஆற்றுகின்ற தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலையால், இவன் ஆற்றுகின்ற தவ பலனால், சிவ பலனால் நிச்சயமாக குலதெய்வம் ஒன்றாக அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.